செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற srinivasan panchangam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த மீனராசி என்பர்களை, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு தற்சமயம் உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். மேலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது, விரயசனியாக இருக்கிறது. அந்த விரயசனி என்பது மார்ச் 29ஆம் தேதி முதல் ஜென்மசனியாக வருகிறது. ஆகவே வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கவலைப்படாமல் வேலை செய்யுங்கள். அதற்குரிய ஊதியம் உங்களுக்கு எதிர்காலத்திலே கிடைக்க இருக்கிறது. உங்கள் ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியை விட்டு விலகிறார். ஆகவே ராகுடைய அந்த அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். ராகு கேதுக்கள் உங்களுக்கு அனுகூலம் செய்வதாக இருக்கிறார்கள். அடுத்து உங்கள் ராசியிலே சனி பகவான் இருந்தாலும் அது குருடைய வீடு, சனி கெடுதல் பண்ணாத வீடு. ஆக வேலை பளு அதிகமானாலும் வேலையில் விருத்தி என்பது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் அந்த மீனராசியிலே பிறந்தவர்கள் தொழில் உயர்வையும் பெறுவார்கள். வெளிநாடு வேலையை விரும்புபவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே தற்சமயம் குரு பகவான் இருக்கிறார். அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் போகிறார். அதன் பிறகு 18/10க்கு பிறகு, அதாவது அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு உச்சமடைந்து, அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் உச்சமடைந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே 18/10க்கு பிறகு, அதாவது அக்டோபர் 18க்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல யோகா முன்னேற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். மேலும் மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதிரடியாக எதிர்பாராத விதமாக திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது. நல்ல குருபலம் அப்பொழுது அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு நல்ல குருபலம் வருகிறது. தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு எந்த தொழிலை செய்பவர்களாக இருந்தாலும் காலதாமதமாகும். முதலில் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இரண்டாவது மூன்றாவது முயற்சி நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் எந்த பொருளை பயிரிட வேண்டும், எந்த விதையை பயிரிட வேண்டும் என்று நீங்கள் கூட்டுறவு அங்காடிகளில் கேட்டு தெரிந்து கொண்டு, அரசு அங்காடிகளிலே வேளாண் அரங்கத்திலே கேட்டு தெரிந்து கொண்டு அதை நீங்கள் பயிரிடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும். இல்லாவிட்டால் லாபம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் விவசாயிகள் போர் போட்டால் நல்ல சுவையான குடிநீர் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக அக்டோபர் மாதத்திற்கு பிறகு போர் போடுவது மிகவும் சிறப்பானது. மாணவர்கள் இந்த வருடம் ஓரளவு மிகுந்த முயற்சியின் பேரிலே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும்.
அவர்கள் மதிப்பெண்கள் பெறுவதற்காக மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் நீங்களாக படியுங்கள். அப்போதுதான் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெற முடியும். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு இந்த வருட கடைசியிலே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவனுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவனுடைய தொழில் இந்த வருடம் நிச்சயம் நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். அந்த பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். இந்த இடமாற்றம் என்பது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு இடமாற்றம் கிடைக்கும். அந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ஓரளவு கருத்தர வாய்ப்பு இருக்கிறது. இல்லாவிட்டால் அதைவிட நல்லதாக அக்டோபர் மாதம் அமைந்திருக்கிறது. அக்டோபர் 18க்கு பிறகு நிச்சயமாக திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நிச்சயமாக கருத்தரிக்கும். இந்த வருடம் மீனராசியிலே பிறந்த நல்ல நாட்கள். மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு 18/10/2025 முதல் 5/12/2025 வரை அதிசாரமாக குரு பகவான் கடகராசியிலே செல்கின்ற அந்த காலம் ஒரு யோகமான காலம். அந்த 48 நாட்கள் அதிரடியான மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய கோயில் என்று பார்த்தால் மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்திலே வெகு காலம் சஞ்சாரம் செய்வதனால் ஒரு முறை வியாழக்கிழமை என்று ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. மேலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானையும் சனிக்கிழமையாக பார்த்து சனி பகவானையும் நல நாராயண பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கும் நெய் தீபம் வைத்துவிட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள். மேலும் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் நம்முடைய srinivasan பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்ட தினசரி சொல்ல வேண்டிய மந்திரங்களை தினசரி பாராயணம் செய்யுங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் புதிய srinivasan panchangam வெளிவந்து விட்டது. srinivasan panchangam சுபமுகூர்த்த நாட்கள். மேலும் சர்வமுகூர்த்த நாடி என்ற புத்தகம் வெளிவந்துட்டு. அந்த சர்வமுகூர்த்த நாடி என்ற புத்தகத்தில் எப்பொழுது எந்த காரியங்கள் எப்படி செய்ய வேண்டும், தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் எழுதியிருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மீனராசியிலே பிறந்தவர்கள் முறையான பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக இந்த வருடம் 65% நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இவ்வாறாக 2025ஆம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.